முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும்.
मम भारते समस्ते दुरिते जगन्माता श्री परमेश्वर आज्ञया परमेश्वर तीर्थतो तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं देवबलं तदेव लक्ष्मी पदेते गौरी पदेते वाणी पदेते अञ्जलिं सुरामि अद्य करिष्यमानस्ये कर्मणः निर्विघ्नेन प्रथमतत्त्व आदौ विघ्नेश्वर पूजामध्यकार्गिष्ये तदङ्गत्वेन महागणपति आराधनम् अद्य करिष्ये। अक्षतान् उत्तरतो निरस्याः शनिदाने शनिरोधने दिग्बन्धविषतः आशानुप्रभृतस्य आद्याचमनां कृत्वा ओम एकदन्ताय नमः, ओम कपिलाय नमः, ओम गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, ओम विकटाय नमः, ओम विघ्नराजाय नमः, ओम विनायकाय नमः, ओम धूमकेतवे नमः, ओम गणाध्यक्षाय नमः, ओम बालचन्द्राय नमः, ओम गजाननाय नमः, ओम वक्रतुण्डाय नमः, ओम शूर्पकर्णाय नमः, ओम हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, नमो नमो व्रातपतये नमः, नमो नमो गणपतये नमः, नमः प्रभृतये नमः, नमस्ते सुरमूर्धाय नमः, ओम एकदन्ताय नमः, ओम विद्युनाथे नमः, ओम सुविधाय நமः. ஸ்ரீ வரதமூர்த்தயே நமः. நானாவித வல்லபானந்தாராய கணேசாய மங்களம். சுபகம் காந்தம் கங்கனாந்தகே நமः. ஆனந்தேன ஜோதிஹே அனயா பூஜயா மகாதேவ பிரியதா. தன்னம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா. மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் பஞ்சம் இலாம். இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. மகாகணபதி நமः. அநேக கோடி புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கோதாவரி நர்மதா கிருஷ்ணா பீமதேவல்வசோ ஸ்ரீகண்டகி கௌமுகி காவேரி கமலாபியாசோ வேத்ராவதி தியாதயா நவ்ய ஸ்ரீகர பாதமந்திர கூர்வந்தமா மங்களம் நமோ. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆனந்தேன கற்பூர ஜோதிஹ.
ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே, திரு ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே, நெஞ்சில் அகலாமல் நீ நின்று புகழ் தருவாய் ஈஸ்வரியே. ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே. முகிலாகி கருணை எனும் மழை பொழிவாய், முகிலாகி கருணை எனும் மழை பொழிவாய், எந்த முறையீடு சொன்னாலும் வழி சொல்லுவாய். முகிலாகி கருணை எனும் மழை பொழிவாய், எந்த முறையீடு சொன்னாலும் வழி சொல்லுவாய். ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே.
காவிரி நதி என்னும் பூவரங்கம், அதன் கரையோரம் அருள் திருவரங்கம். காவிரி நதி என்னும் பூவரங்கம், அதன் கரையோரம் அருள் திருவரங்கம். இரண்டிற்கும் நாயகமாய் அமைந்த தலம், இரண்டிற்கும் நாயகமாய் அமைந்த தலம். நீ எழிலோடு அமர்ந்திடும் அமுதீஸ்வரம், நீ எழிலோடு அமர்ந்திடும் அமுதீஸ்வரம். திரு ஆனைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே.
ஓம் அகும் சஸ்து சத்வசர்வ சத்வோதாவேதிஷ ததிதர்துரோ நஷதே நரஷாத்மரதப்ஜா கோச்ச स्वाहा स्वाहा रामनिवर्णानुराजवैरोचने कर्मफले दुष्टाः दुर्गा देवीगं शरणं प्रपद्ये सुदर्शनशेरं स्वाहा आग्ने त्वं पारजा नव्यो अस्मान् स्वस्तिविरुद्धां स्वाहा ऊस्य पृथ्वी फलानि पृथ्वी ममा लोकाश्रयाभिजो स्वाहा विश्वानिनो दुर्गः जातवेदसञ्जन नाम दुर्जर्षे आग्नेयस्मरधरः सानाः पारिषातदुर्गान् स्वा क्षामदेवो अर्जुनजातके स्वाहा रत्नोषिमेत्योर्दशनास्त्रबोध नव्य सदस्ति स्वाजाहाग्ने सर्वं बिभ्रयस्व स्वज्ञोपमाजस्व स्वाहा गोभृजोट्टपैषट्टत्वेः गणसञ्चरेम नागस्य पृष्ठपृष्ठमसानो वैष्णवीं लोकैर्मारयन्तां स्वाहा कात्यायनाय विद्महे यस्याभ्यस्यं विन्देयं कामस्वपुरुषाणकं स्वाहा अश्वपूर्णसमाप्तिकं स्वाहा अभूतविसर्गं सर्वाग्रहात् गन्धद्वारां ईश्वरीकं सर्वभूतानां स्वामिवोपह्वये श्रियं स्वाहा मनसकाममाप्नोति वात्स सत्यपदेमगे पशो नर्मं संसाः कर्तव्य प्रजाभूतामि समकर्तम श्रियं कुले मातृपाले स्वाहा। आपदग्रहे मातृ वासमे कुले आद्रा पुष्करमहे तन्नो लक्ष्मणे स्वाहा। श्रीवत्स समाज समारोग्यमावीता शोभामानमहेगतेः धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं सदसंवत्सरं दीर्घमायुः स्वाहा। ओम मेधां देवे ध्रुवाणां आगाः दस्वाची पत्रासमस्य वेदा मज प्रजा महेन्द्र मज वेदा मज प्रजा मजसोभ्यो स्वाहा इति बुद्ध्वा ओम ह्रीं ओम ओम श्रीं स्वाहा। ओम श्रीं ह्रीं क्लीं सौं सौं जल दुष्टग्रहं निवारय स्वाहा। ओम श्रीं ह्रीं दुष्टग्रह स्वाहा। ओम श्रीं ह्रीं क्लीं सौं सौं जल दुष्टग्रह स्वाहा। ओम श्रीं ह्रीं क्लीं सौं सौं श्रीं अष्टापादयोर्भुवशहस्राक्षरा परमेभ्यो स्वाहा। ओम सहस्राक्षरा परमेभ्यो वन् स्वाहा। सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यंबके गौरी नारायण नमस्ते स्वाहा। ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यंबके गौरी नारायण नमस्ते स्वाहा। ओम सर्वमंगल मांगल्ये शिवे गौरी नारायण नमस्ते स्वाहा। ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यंबके गौरी नारायण नमस्ते स्वाहा। ओम सर्वमंगल मांगल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यंबके गौरी नारायण नमस्ते स्वाहा। नारायण नमः। सूर्य कृतोषो सूर्यग्रहस्य प्रसादसिद्धिरस्तु सत्यात्मास्य कामान्। ओम विशाखरत्नकलानादिमहे तन्नो चन्द्रस्य स्वाहा। अधिदेवता प्रत्यति देवता नक्षत्र देवता राशि देवता सहिताकुले मंगल चंद्रात्मः चंद्र ग्रहदोषदोषो चंद्रग्रहस्य प्रसाद सिद्धिरस्तु सत्यात्मस्य कामान्। ओम अंगारकाय भूमि बालाग्रहे तन्नो भुजप्रदे स्वाहा। अधिदेवता प्रत्यति देवता नक्षत्र देवता सहिताकुले मंगल अंगारकारणः अंगार ग्रहदोषदोषो दोस्तो अंगार ग्रहस्याः प्रसादसिद्धिरस्तु सत्यात्मानस्य कामान्। भूतग्रहणमुद्रादिभे तन्नस्तोभ्यस्य स्वाहा। अधिदेवता प्रत्यति देवता नक्षत्र देवता राशि देवता सहिताकुले मंगल बुधानमः बुधग्रहदोषदोषो दोस्तो बुधग्रहस्य प्रसादसिद्धिरस्तु कामान्। ओम वृषभसुरणे अस्तादिभे तन्नो मंगल गुरुप्रिय स्वाहा। अधिदेवता राशि देवता सहिताकुले मंगल बृहस्पतये नमः। बृहस्पति ग्रहदोषदोषो दोस्तो बृहस्पतिः प्रसादसिद्धिरस्तु कामान्। वासुरमे तन्नो शुक्रस्य स्वाहा। अधिदेवता प्रत्यति देवता नक्षत्र देवता ग्रहदोषदोषो दोस्तो शुक्रग्रहस्य प्रसादसिद्ध्यर्थो सत्यानिवास कामाले ओम काहृतगङ्गा सर्वे तन्नो मंगलप्रदे स्वाहा। अधिदेवता प्रत्यधिदेवता नक्षत्र देवता सगिता भगवते मंगल शनीश्वराय नमः। शनीश्वर ग्रहदोषो दोषो शनीश्वर ग्रहस्याः प्रसादसिद्ध्यर्थो सत्यासत्यमास्य कामाले ओम सुवर्ण गुरुवाग्महे तन्नो राहु प्रदे स्वाहा। अधिदेवता प्रत्यधिदेवता नक्षत्र देवता राशि देवता सकल मंगल राघवे नमः। राहु प्रदोषो दोषो राहु ग्रहस्य कामाले ओम चित्रवर्णाय विद्महे सत्पुरुषाय केतुपते स्वाहा। अधिदेवता प्रत्यधिदेवता नक्षत्र देवता राशि देवता सकल मंगल केतवे नमः। केतु प्रदोषो।
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். கோல விழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. கோல விழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீல விழி கொண்ட காளியும் அவளே ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. முக்காலம் உணர்ந்தவள் முத்தொழில் புரிபவள் ஆதிபராசக்தி. திரிசூலமும் தாங்கிடும் சுந்தரி அவளே ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலம் எல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பம்பை உடுக்கை பாட்டொலி கேட்டால் பவனி வரும் மகமாயி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திரிசூலி. பொன்மணி சலங்கை ஒலித்திடவே ஆடி வரும் திரிசூலி. அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதிபராசக்தி.
அன்பின் வடிவாய் வந்தவள் நீயே ஆதி பராசக்தி. அம்பிகை மாறி அருளை தருவாய் ஆதி பராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலம் எல்லாம் நம்மை காத்திடும் தாய் அவள் கோவிலை நாடிடுவோம். புத்திலிருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு. புத்திலிருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு. சக்தியின் வடிவம் பாம்பு, சக்தியின் வடிவம் பாம்பு. நித்தமும் அவளை வேண்டு, நீ நித்தமும் அவளை வேண்டு. பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள், அவள் வேம்பாக மாறி வந்து வினை துடைப்பாள். பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள், அவள் வேம்பாக மாறி வந்து வினை துடைப்பாள். தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள், தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள். ஆதி பராசக்தி துணை இருப்பாள், ஆதி பராசக்தி துணை இருப்பாள். மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை பலவே புரிந்து நின்றாள். மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை பலவே புரிந்து நின்றாள். கருத்தினிலே நினைத்தவர்க்கு கனவில் சென்று வாழ்த்தி வந்தாள். கருத்தினிலே நினைத்தவர்க்கு கனவில் சென்று வாழ்த்தி வந்தாள். உருவத்திலும்
அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம கொர தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம கொர தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே. மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம கொர தீரும்.
ஜாதி என்ன ஜாதி, அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. ஜாதி என்ன ஜாதி, அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா, இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். காற்று மழை வீச வெக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார், அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் கூரை எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஆதி சிவனாரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுத்தாளே, ஆடும் சிவனாரின் ஆட்டத்திற்கு சக்தி கொடுத்தாளே. என்ற போதும் ஒரு பெண்ணின் உள்ளம் கொண்டு தில்லைக்காளி வந்து நின்றாளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஐந்து தலை நாகம் அதன் கீழ் தாயின் முகம் ஒளிரும். ஐந்து தலை நாகம் அதன் கீழ் தாயின் முகம் ஒளிரும். வேண்டும் வாரம் தரவேற்காட்டுக்குள் நின்று மௌனதவம் செய்யும் மாரியம்மா மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். முத்து கொடுத்திடுவா பின்னே வந்து முத்தை எடுத்திடுவா. முத்து கொடுத்திடுவா என்னை வந்து முத்தை எடுத்திடுவா. நல்ல உள்ளம் கொண்ட நாயகி அவளை புன்னை நல்லூர் தானில் கண்டேனே. மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். எல்லை இல்லா கருணை வெட்டுவான எல்லை அம்மன் விழியில். எல்லை இல்லா கருணை வெட்டுவான எல்லை அம்மன் விழியில். கொண்ட வினிகளும் அந்த வினைகளும் ஆத்தாவையர் சொல்ல ஓடிடுதே பாரு. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனி வாழும் காமாட்சி அம்மா. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள்.
முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. புன்னை நல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா, புன்னை நல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எண்ணமெல்லாம்.